போனாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது ebinezartnpscacademyல சட்டம் இயற்றும் அதிகாரம், இந்திய குடியரசுத் தலைவருடைய சட்டம் இயற்றும் அதிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, தலைப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் இயற்றும் அதிகாரத்தில் குடியரசுத் தலைவருக்கு என்ன விதமான சட்டம் இயற்றும் அதிகாரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, பாராளுமன்றத்தை கூட்டுறதுக்கும் மக்களவையை கலைக்கிறதற்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. அந்த அதிகாரத்தை அவர் பெற்றிருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய மசோதாக்கள் வந்து குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து பெற்றதற்கு பின்பு தான் அது சட்டமாக்கப்படும். ஓகேங்களா? ஒரு மசோதா நிறைவேற்றப்படுறாங்கன்னா குடியரசுடைய சைன் இருந்து அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை சட்டமாக்குவாங்க. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறாத நேரத்தில் கேபினட்டினுடைய ஆலோசனையின்படி அவசர சட்டம் பிறப்பிக்கிறதற்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. ஒரு அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறதற்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. எப்பன்னா பாராளுமன்றம் கூட்டத்தொடர் நடைபெறாத நேரத்தில். அதுக்கு யார் ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னா கேபினட் ஆலோசனைகள் கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது அவருக்கு ரைட்ஸ் உண்டு அவசர சட்டம் பிறப்பிப்பதற்கு. அடுத்தது, பண மசோதாவை பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய குடியரசுத் தலைவருடைய முன் அனுமதி அவசியம். ஒரு பாராளுமன்றத்தில் பண சம்பந்தமான மசோதாவை ஒரு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட முன்னாடியே அவங்க பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். ப்ரையர் பெர்மிஷன் அவங்க வாங்கணும். ஸோ இது எல்லாமே சட்டம் இயற்றும் அதிகாரத்துக்கு கீழே குடியரசுத் தலைவருடைய தலைப்பின் கீழே வரும். அடுத்து பாருங்க, லோக்சபால 2 பேரு, ராஜ்யசபால 12 பேரை நியமிக்க யாருக்கு அதிகாரம் உண்டு? குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. ஓகேங்களா? லோக்சபால 2 பேர். லோக்சபான்றது மக்களவை, ராஜ்யசபான்றது மாநிலங்களவை இல்லைங்களா? அப்போ லோக்சபாவுக்கு 2 பேரும் ராஜ்யசபாவுக்கு 12 பேரை நியமிக்க அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. அடுத்து பாருங்க, நீதி அதிகாரம். குடியரசுத் தலைவருக்கு என்ன விதமான நீதி அதிகாரம் இருக்குது? குற்றவாளிகளை மன்னிக்கவோ, தண்டனை காலத்தை குறைக்கவோ, ஒரு தண்டனையை மற்றொரு தண்டனையாக மாற்றவோ, தண்டனை நிறைவேற்றப்படும் காலத்தை தள்ளி போடவோ குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, குற்றவாளிகளை என்ன செய்யலாம்? குடியரசுத் தலைவர் மன்னிக்கலாம். அடுத்தது அவங்களுடைய அந்த பனிஷ்மெண்ட் பீரியட் இருக்கு பார்த்தீங்களா, தண்டனை காலம், அதை குறைக்கலாம். அடுத்தது ஒரு தண்டனையை மற்றொரு தண்டனையா மாற்றலாம். ஓகேங்களா? ஒரு தண்டனை மற்ற தண்டனையா மாற்றலாம். தண்டனை நிறைவேற்றப்படும் காலத்தை தள்ளி போட குடியரசுத் தலைவருக்கு என்ன உண்டுன்னா ரைட்ஸ் உண்டு. அது எந்த ஆர்டிகிள் கீழே இருக்குது அப்படின்னா ஆர்டிகிள் 72. அடுத்து குற்றவாளிகளை மன்னிக்கும் அதிகாரம் கேபினட் ஆலோசனைப்படியே பயன்படுத்தப்பட வேண்டும். இது வந்து கேசார் வழக்கில் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. குற்றவாளிகளை மன்னிக்கக்கூடிய அதிகாரம், மன்னிக்கிறாங்க இல்லையா, குடியரசுத் தலைவருக்கு அந்த ரைட்ஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அதிகாரம் கேபினட் ஆலோசனைப்படி தான் பயன்படுத்தணும் அப்படின்றத கேசார் வழக்கு ஒன்று நடந்ததை பேஸ் பண்ணி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க.
குடியரசுத் தலைவருடைய மன்னிப்பு இரக்கத்தின் அடிப்படை தான். யாருமே இதில் உரிமை கோர முடியாது. இப்போ ஒரு குடியரசுத் தலைவர் ஒரு குற்றவாளிக்கு ஒரு மன்னிப்பை கொடுக்குறார் அப்படின்னா அந்த மன்னிப்புன்றது இந்த குடியரசுத் தலைவருடைய எதை பேஸ் பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா இரக்கத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டும். கொடுக்கறது தான் அது ஆக்சுவலாக. அதை போய் எனக்கு கொடுக்கல அப்படின்ட்டு இன்னொரு குற்றவாளி என்ன செய்ய முடியாது, ரைட்ஸை கேட்கவே முடியாது. இதுதான் இந்த பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்து இராணுவ குற்றவாளிகளை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. குடியரசுத் தலைவருக்கு இராணுவ குற்றவாளிகளை மன்னிக்கும் அதிகாரம் உண்டு. மன்னிப்பு அவருடைய இரக்கத்தின் அடிப்படை, ரைட்ஸ் கிடையாது யாருக்கும். எனக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு குற்றவாளி இன்னொரு குற்றவாளியும் கேட்க முடியாது. அப்புறம் குற்றவாளிகளை மன்னிக்கிற அதிகாரம் வந்து கேபினட்டோட ஆலோசனைப்படி தான் இருக்கணும். அது எந்த வழக்கை பேஸ் பண்ணதுன்னா கேசார் வழக்கு. குற்றவாளிகளை மன்னிக்க, தண்டனை காலத்தை குறைக்க, ஒரு தண்டனையை மற்ற தண்டனையை மாற்ற, தண்டனை நிறைவேற்றும் காலத்தை போஸ்ட்போன் பண்ண யாருக்கு அதிகாரம் உண்டு? குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. ஓகேங்களா? இப்போ நீதி அதிகாரத்தில் குடியரசுத் தலைவருக்கு இது எல்லாமே பவர் இருக்குது. சட்டம் இயற்றும் அதிகாரத்தை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பாராளுமன்றத்தில் கூட்டவும் கலைக்கவும் அதிகாரம் இருக்குது. மசோதாக்கள் நிறைவேற்றப்படும் போது குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து இருக்கணும். பண மசோதாவுக்கு ப்ரேயர் பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். அப்புறம் பாராளுமன்ற கூட்டத்தில் நடைபெறாத நேரத்தில் கேபினட் ஆலோசனைப்படி அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். லோக்சபாவுக்கு 2, ராஜ்யசபாவுக்கு 12 பேரை நியமிக்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. இந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு மெமரியில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சட்டம் இயற்றும் அதிகாரமும் நீதி இயற்றும் அதிகாரமும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ந்து ebinezartnpscacademy சேனலை வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருவதற்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.